தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடை தான் பெஸ்ட்.
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ். அன்புமணி ராமதாஸின் மனைவி சௌமியா அன்புமணி ராமதாஸ் கைது செய்ததை கண்டித்து தர்மபுரியில் பாமகவினர் சாலையில் படுத்து போராட்டத்தில் மறியலிலும் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் அவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்தனர்.